விடாமுயற்சி எப்போதும் வெல்லும். பிறரை தாழ்த்தி பேசுவது பெருமை அல்ல, பகிர்ந்து கொள்வது உண்மையான செல்வம். மருதமலை கிராமம். மலைச்சாரலில் அமைந்த மருதமலை கிராமம் அழகும் அமைதியும் நிறைந்த இடம். அங்கு வாழ்ந்த முத்துலிங்கம் என்ற வயதான தாத்தா தன் பேரன் கருணாகரனுடன் வளமாக வாழ்ந்து வந்தார். அவர்களுக்கு சொந்தமான ஒரு சிறிய தோட்டம் இருந்தது. ஆனால் அந்த ஆண்டு கடும் வறட்சி. மழை பெய்யாததால் அவர்களது பயிர்கள் வாடத் தொடங்கின. கிராமத்தின் இரண்டு முகங்கள். கிராமத்தில் பெருமாள் என்ற பணக்காரர் இருந்தார். அவரிடம் பெரிய கிணறு இருந்தாலும் ஏழைகளுக்கு தண்ணீர் கொடுக்க மறுத்துவிட்டார். என் செல்வம் என் உழைப்பின் பலன், நான் யாருக்கும் உதவ வேண்டியதில்லை என்று பெருமையாக சொல்லுவார். ஒரு நாள் கருணா தண்ணீர் கேட்டு பெருமாளிடம் சென்றான். தாத்தா, எங்கள் பயிர்கள் வாடுகின்றன, கொஞ்சம் தண்ணீர் தர முடியுமா? பெருமாள் கேலியாக சிரித்து, உன் தாத்தா முத்துலிங்கம் இளமையில் எவ்வளவோ பணம் சேர்த்தவர். இப்போது ஏன் இந்த நிலை? உன் குடும்பத்தைப் போலவே நீயும் சோம்பலாக இருப்பதால் தான் என்று கடுமையாக பதிலளித்தார். கருணை மனமுடைந்து வீடு திரும்பினான் முத்துலிங்கம். அவன் கண்ணீரை துடைத்து, குழந்தாய், பிறர் சொல்லை கேட்டு மனம் வெதும்பாதே, நாம் நம்மால் முடிந்ததை செய்வோம் என்றார். அன்று இரவு முத்துலிங்கம் ஒரு யோசனை சொன்னார். மலைக்கு அப்பால் ஒரு பழைய ஓடை இருக்கிறது. அதை தோண்டி வெட்டினால் தண்ணீர் வரலாம். மறுநாள் காலையிலேயே கருணா கோடரி மண்வாரி எடுத்துக்கொண்டு மலைப்பகுதிக்கு சென்றான். ஊர் மக்கள் பார்த்து சிரித்தார்கள். இந்த வயதில் இந்த வேலை. பெருமாள் சொன்னது சரிதான், இவர்கள் வீண் பிடிவாதம். ஆனால் கருணா தன் வேலையை தொடர்ந்தான். நாட்கள் ஓடின. கருணாவின் கைகள் புண்ணாகிவிட்டன. ஆனால் அவன் நிற்கவில்லை. ஒரு நாள் அவன் தோண்டிய இடத்தில் ஈரம் தெரிந்தது. மேலும் தோண்டிய போது தண்ணீர் ஊற்றெடுத்தது. அவன் மகிழ்ச்சியில் கத்தினான். அந்த ஓடை முழுவதும் தெளிந்த நீரால் நிரம்பியது.
இந்த செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. மக்கள் கருணாவை பாராட்டினர். பெருமாள் வந்து பார்த்த அவருக்கு வெட்கமாக இருந்தது. கருணா, நான் உனக்கு கடுமையாக பேசினேன், மன்னிக்கவும் என்றார். கருணா புன்னகைத்தான். தாத்தா, இந்த நீர் அனைவருக்கும் சொந்தம், நீங்களும் இதை பயன்படுத்தலாம். பெருமாள் தன் கிணற்றை அனைவருக்கும் திறந்துவிட்டார். கிராமத்தில் மீண்டும் பசுமை திரும்பியது. முத்துலிங்கம் மகிழ்ச்சியாக கருணாவை பார்த்து, மகனே, உன் விடாமுயற்சியால் இந்த கிராமம் மீண்டும் வாழ்வடைந்தது என்றார். நீரின்றி வாழ்வில்லை, அன்பின் வாழ்வு வெறுமையானது.
இந்த கதைக்கு நீங்கள் என்ன பேர் வைப்பீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.